மூவொரு இறைவன் பெருவிழா வாசக பின்னணி. முதல் வாசக பின்னணி நீதிமொழிகள் அதிகாரம் எட்டு வசனங்கள் இருபத்தி இரண்டு முதல் முப்பத்தி ஒன்று முடிய. இன்றைய முதல் வாசகம் நீதிமொழிகள் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இது இஸ்ராயேல் மற்றும் பிற மக்களிடையே வாழ்ந்த அறிவிலும் ஞானத்திலும் சிறந்த அறிஞர்களின் அனுபவ மொழிகளை கொண்டுள்ளது. படைப்பின் வழியாக வெளிப்படும் இறைவனின் எல்லையில்லாத ஞானத்தை விவரிக்கின்றது. இறை ஞானத்தை ஒரு தனி ஆளாக உருவகிக்கின்றது. இந்த இறை ஞானம் மனிதரிடையே குடிக்கொள்வதில் மகிழ்கிறது. இவ்வாசகத்தில் வரும் கடவுளின் ஞானம் என்பதற்கு பதிலாக வார்த்தை என்று பிரதியிட்டால் இவ்வாசகம் கடவுளின் வார்த்தையான இயேசுவை பற்றி எடுத்துரைக்கும் தூய யோவான் நற்செய்தியின் முதல் வாசகத்தோடு ஒத்துப்போகின்றது. இரண்டாம் வாசக பின்னணி ரோமையர் அதிகாரம் ஐந்து வசனங்கள் ஒன்று முதல் ஐந்து முடிய. திருமுழுக்கின் மூலம் நாம் பெற்றுக்கொண்ட உயிருள்ள விசுவாசமே நம்மை இறைவனுக்கு ஏற்புடையவர்களாக மாற்றுகின்றது. இறைவனால் ஏற்கப்பட்ட நாம் அவர் அளிக்கும் மீட்பை பெறுகிறோம். இம்மீட்பில் தந்தை, மகன், ஆவியார் கொண்டுள்ள பங்கை இன்றைய இரண்டாம் வாசகம் தெளிவுபடுத்துகின்றது. நம் மீட்பிற்காக கடவுள் தம் மகனை உலகுக்கு அனுப்பினார். மனுவுரு ஏற்ற கிறிஸ்து தம் பாடுகள், மரணம், உயிர்ப்பு ஆகியவற்றின் வழியாக கடவுளுக்கும் நமக்கும் நல்லுறவை ஏற்படுத்தினார். இந்த அருள் உறவில் நாம் நிலைத்து வாழ தேவையான மன உறுதியையும் நம்பிக்கையையும் அளிப்பவர் தூய ஆவியே ஆவார். இவ்வாறு மீட்பு திட்டத்தில் மூவொரு இறைவனின் ஒருங்கிணைந்த செயல்பாடு தெளிவாகின்றது. நற்செய்தி வாசக பின்னணி யோவான் அதிகாரம் பதினாறு வசனங்கள் பனிரெண்டு முதல் பதினைந்து முடிய. மூவொரு இறைவனின் அன்பை உலகிற்கு உணர்த்த இயேசு மனு உரு ஏற்றார். இன்னும் சிறிது காலத்திற்குள் தம் மண்ணக வாழ்வு நிறைவடையப் போகிறது என்பதை உணர்ந்தவராய் தாம் மகிமையடைந்து விண்ணகம் சென்றவுடன் துணையாளராகவும் தலை சிறந்த ஆசிரியராகவும் விளங்கும் தூய ஆவியை அனுப்புவதாக தம் சீடர்களுக்கு இயேசு வாக்களிக்கின்றார். அவர் என்னிடமிருந்து கேட்டு உங்களுக்கு அறிவிப்பார், தந்தையுடையவையாவும் என்னுடையவையே என்று கூறுவதன் மூலம் இயேசு மூவொரு இறைவனில் திகழும் அன்புறவை தெளிவுபடுத்துகின்றார்.